ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முட்டை குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து மசாலா கொஞ்சம் அரைக்கிறது இருக்குது, ஸ்பெஷல் மசாலா. அது என்னென்ன போடணுன்னு நான் காமிக்கிறேன். பட்டை, லவங்கம் ஃபஸ்ட்டு. அடுத்து வந்து மிளகு ஒரு கொஞ்சோண்டு, சீரகம் கொஞ்சம். எல்லாமே தேவையான அளவு உங்களுக்கு எவ்வளோ முட்டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி. நான் எல்லாமே ஒரு ஆஃப் ஆஃப் ஸ்பூனு நான் போடுறேன் கணக்கு. நான் கையிலே போடுறேன், எனக்கு தெரியும், அதனால் நான் கையிலே போடுறேன். உங்களுக்கு தெரியலன்னா ஸ்பூன் வச்சு நீங்கள் போட்டுக்கோங்க. சோம்பு கொஞ்சம், வர கொத்தமல்லி இருந்தால் அது கொஞ்சம் போட்டுக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால் நான் இன்றைக்கி வர கொத்தமல்லிக்கு பதிலாக தூள் சேர்த்துறேன். வரமிளகா கொஞ்சம் சேர்த்துறேன், ஒரு அஞ்சு ஆறு வரமிளகா நான் சேர்த்துறேன். இது காரம் கம்மியாக இருக்குது, அதனால் நான் போடுறேன். கடலை கொஞ்சம் சேர்த்திக்கிறேன். கடலைக்கு பதிலாக நீங்கள் முந்திரி பருப்பு இருந்தால் முந்திரி பருப்பு கூட ஆட் பண்ணி செய்யலாம், நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து கடலை போட்டிருக்கேன். இப்போ வந்து இது லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கசகசா இருந்தால் கசகசா கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். என்கிட்ட இல்லை, அதனால் நான் போடலை இன்றைக்கி. கொஞ்சம் லைட்டாக ரோஸ்ட் ஆகிற மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிட்டேன், இறக்கியாச்சு. இதுலேயே கொஞ்சம் தேங்காய் ஆட் பண்ணுறேன் அந்த சூட்லேயே, ஏன்னா இது இரும்பு பண்ணலாம், அதனால் நல்லா சூடு இதாகும். தேங்காவை அப்படியே லைட்டாக அதில் இது பண்ணிக்கிட்டு கருவேப்பிலை கொஞ்சமாக கருவேப்பிலை போடுறேன். இது எல்லாத்தையுமே இப்போ வந்து மிக்சியில் நல்லா அரைச்சிக்கலாம். வர கொத்தமல்லி இல்லை, அதனால் நான் தூள் வந்து முக்கால் ஸ்பூனு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த சூட்லேயே அதை வந்து ஆட் பண்ணி அரைச்சா நல்லாயிருக்கும். வர கொத்தமல்லி இல்லாதனால நான் தூள் போட்டிருக்கேன், முக்கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். அந்த சூட்லேயே சும்மா வதக்கி விட்றேன். ஆறுன பின்னாடி இது எல்லாமே பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். உங்ககிட்ட வர கொத்தமல்லி இருந்தால் நீங்கள் ஃப்ரை பண்ணுறப்ப வர கொத்தமல்லி வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. நான் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். மசால் பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இந்த மாதிரி மசால் நல்லா மையாக அரைச்சிக்கணும். அடுப்பத்தை வச்சாச்சு. சட்டி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றுறேன்.
ஆயில் அதிகமாக வேணுன்றவங்க நீங்கள் அதிகமாக சேர்த்திக்கோங்க. நான் ஆயில் எப்பயும் கம்மியாக தான் யூஸ் பண்ணுவேன். பிரிஞ்சி இலை சும்மா வாசனைக்காக, ஆனியன் நல்லா ஆனியன் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அது நல்லா பச்சை வாசனை போகிற அளவு வதங்கணும். வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போடுறேன். அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், கல் உப்பு தேவையான அளவு. இதெல்லாம் நல்லா எண்ணெயிலே வதங்கணும். தக்காளி இதெல்லாம் வந்து நல்லா உப்பு போட்டால் வதங்கிடும். ஒரு கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விட்டணும். இந்த பச்சை வாசனைலாம் போன பின்னாடி நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம மசாலா ஊற்றி வதக்கிக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணுறேன் அந்த மசாலாவில் இருக்கிறதுல. இப்போ இந்த மசாலாவுக்கு முட்டை குருமாவுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதில் இப்போ நான் மசாலாவோட ரெண்டு டம்ளர் தண்ணி கல ஊற்றிருக்கிறேன். கொதிச்சிச்சுன்னா அதனுடைய கெட்டித்தன்மையை பார்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ, கெட்டியாக வேணும்னா கெட்டியாக வச்சுக்கோங்க, தண்ணியாக வேணும்னா தண்ணியாக சாப்பிட பிடிக்கிறவங்க தண்ணி கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க. நான் பாருங்கள் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். இது கொதிச்சா இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். எங்களுக்கு கொஞ்சம் கெட்டியாக தான் தேவைப்படுது, அதனால் நான் தண்ணி கம்மியாக தான் வச்சுருக்கிறேன். கொதிக்க கொதிக்க வந்தேன்னா மசால் வந்து கொஞ்சம் கெட்டியாகும், குழம்பு வந்து கெட்டிப்படும். குருமா வந்து நல்லா கொதிக்கணுங்க. அப்போ தான் அதில் இருக்கிற அந்த மசாலா வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த பச்சை வாசனைலாம் போய் நல்லாயிருக்கும். முட்டை லாஸ்ட்டாக தான் ஆட் பண்ணணும், உடனே முட்டை ஆட் பண்ணக்கூடாது. இது நல்லா கொதிக்கணுங்க. நல்லா கொதிச்சிருச்சு. முட்டை உடச்சி ஊற்றுறப்ப சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. இப்போ நான் சிம்மில் வச்சுக்கிட்டேன்.
அஞ்சு முட்டை நான் கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை நான் அதில் போட போகிறேன், ஆட் பண்ண போகிறேன். நான் அஞ்சு முட்டை ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ உங்களுக்கு எத்தனை முட்டை தேவையோ நீங்கள் அத்தனை முட்டை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு கொஞ்சம் வெந்த பின்னாடி கரண்டி போட்டு கொஞ்சம் கலக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், முட்டை உடச்சி ஊற்றி லைட்டாக கலந்து விடணுங்க. ரொம்ப கலந்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப திரி திரியாக போயிடும். ஒன்று பாதியாக இருக்கிற மாதிரி கலந்து விடுங்க. இந்த குருமா வந்து நீங்கள் சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை இது எல்லாத்துக்குமே நீங்கள் சாப்பிட்லாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நான் செய்கிற மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள். இதில் மெயின் வந்து நான் அரைச்சி போட்ட அந்த மசால் தாங்க, அதுதான் நல்லா இதுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். அவ்வளோதாங்க. இப்போ இதை இறக்கிடலாம். நம்ம அதிகம் தொலைவ வேண்டாம். கொத்தமல்லி தழை ஆட் பண்ணி இறக்குறேங்க நான். அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இதே மாதிரி நான் எப்படி செஞ்சனோ அதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள்.